அனைவருக்கும் வணக்கம். விமானங்கள் அனைத்தும் வெள்ளை நிறத்திலேயே இருப்பது ஏன் என்பது பற்றி நம்மில் பலருக்கும் தெரியாது. இதற்கு எப்போதும் மங்காத நிறம் வெள்ளை என்பதே காரணம். வெள்ளை நிறமானது புற ஊதா கதிர்வீச்சு மற்றும் வெயில் அதிகம் பட்டாலும் மங்காது. ஆனால் மற்ற நிறங்களானது வெயிலின் தாக்கத்தால் மங்கிவிடும். மேலும் வெள்ளையை தவிர மற்ற நிறங்கள் எளிதில் வெப்பத்தை உள்வாங்கும் தன்மை கொண்டவை. மேலும் வெள்ளை நிறம் ஒளியின் அலைநீளத்தை பிரதிபலித்து அதிகமாக வெப்பத்தை உள்வாங்காமல் பார்த்து கொள்ளும். இதனால் vimaanam அதிகமாக சூடாகாது. விமானத்தை பொதுவாக வர்ணம் பூச முப்பத்தி மூன்று லட்சத்திலிருந்து ஒரு கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் வரை ஆகலாம். வண்ணங்கள் அதிகரிக்க அதிகரிக்க அதற்கான செலவும் அதிகரிக்கும். விமானங்களுக்கு வெள்ளை நிறம் பயன்படுத்துவதால் மறுவிற்பனை மதிப்பு அதிகம் பாதிக்காது எனவும் கூறப்படுகிறது. வர்த்தகத்தின் போது பெரும்பாலான விமானங்கள் விமான உற்பத்தி நிறுவனங்களிடம் இருந்து குத்தகைக்கு தான் வாங்குகின்றனர். இதனால் அந்த vimaanam வெள்ளை நிறத்தில் இருப்பதால் அதில் லோகோவை மாற்ற மிகவும் எளிமையாக இருக்கிறது. இதுபோல பல காரணங்களுக்காக vimaanam வெள்ளை நிறத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.